நமஸ்காரம். நாங்கள் ஃபேமிலியோட வைத்தீஸ்வரன் கோவில் போயின்னு இருக்கோம். வைத்தீஸ்வரன் கோவில் போயிட்டு அப்படியே கும்பகோணத்தில் தங்கிட்டு செல்லியம்மன் கோவில் மஞ்சக்குடியில் இருக்குது, அங்கேயும் போய் தரிசனம் பண்ணிட்டு, மஞ்சக்குடி தான் நான் பிறந்த ஊர், அதனால் அங்கெல்லாம் போயிட்டு பார்த்துட்டு வரலான்னு கிளம்பி போயின்னு இருக்கோம். 3 வருஷமாக போகணும்னு நினச்சோம், போக முடியல. இப்போ தான் கிளம்பி போயின்னு இருக்கோம். வைத்தீஸ்வரன் கோவில் வந்துட்டோம், தரிசனம் பண்ணிட்டு பார்க்கலாம். இங்கே உப்பு மிளகெல்லாம் வாங்கி போட்டு வெள்ளத்தை குளத்தில் கரைச்சோம். எல்லா சன்னதிலையும் அர்ச்சனை பண்ணினோம். புடவை வேஷ்டி சாத்தினோம். செவ்வாய், வைத்தீஸ்வரன், தையல் நாயகி, முருகன் எல்லா சுவாமிக்கும் அர்ச்சனை பண்ணி புடவை வேஷ்டி சாத்தி ரொம்ப நல்ல தரிசனம் கிடச்சிது. இப்போ கும்பகோணம் கிளம்பின்னு இருக்கோம். கும்பகோணத்தில் அங்கே தங்கிட்டு அங்கே இருக்கிற கோவில்லாம் தரிசனம் பண்ணலான்னு நினச்சிட்டு இருக்கோம்.
உங்க ரிலேட்டிவ் யார் வந்தாலும், நீங்கள் வந்தாலும், யார் வந்தாலும் சரவணன் சொல்லியிருந்தீங்க.
கும்பகோணத்தில் கும்பேஸ்வரர் கோவில், பட்டீஸ்வரம் துர்க்கையெல்லாம் தரிசனம் பண்ணினோம். அன்றைக்கி நைட்டு அங்கே தங்கிட்டு காத்தால எழுந்து குடவாசல் பக்கத்தில் மஞ்சக்குடி, மஞ்சக்குடி தான் நான் பிறந்த ஊர், அது அங்கே வந்திருக்கோம். அங்கே தான் இங்கே போய் மஞ்சக்குடியிலேருந்து கீழப்பாளையூர், அதுதான் எங்கள் மாமனாரோட ஊர், அங்கே போயின்னு இருக்கோம் நாங்கள். அங்கே செல்லியம்மன் கோவில், அந்த கோவிலுக்கு தான் போகிறோம். அங்கே தான் அபிஷேகத்துக்கு கொடுத்துருக்கோம், அபிஷேகம் பண்ண போகிறோம். அதுக்காக அந்த கிராமத்துக்கு போயின்னு இருக்கோம். இதெல்லாம் எப்பயோ நாங்கள் வந்திருக்கோம், ரொம்ப வருஷம் ஆச்சு. இந்த செல்லியம்மன் தரிசனம் பண்ணியே ரொம்ப வருஷம் ஆச்சு. வைத்தீஸ்வரன் கோவிலும் கீழப்பாளையூர் வெங்கடாஜலபதியும் எங்களுக்கு குலதெய்வம். அப்புறம் எல்லோரும் சொன்னால் செல்லியம்மனுக்கும் செய்யுங்கோ அப்படின்னு சொன்னதுனால இப்போ இந்த கிராமத்துக்கு போயின்னு இருக்கோம்.
இந்த செல்லியம்மன் கோவில் எங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு இப்படி தான் அந்த தெருவுலேருந்து இறங்கி இப்படி ஒரு ஒத்த அடி பாதையில் இப்படி நடந்து போனால் நடுப்புற வயலுக்கு நடுப்புற அந்த செல்லியம்மன் இருக்கா. ரொம்ப நல்லா இருக்குது இங்கெல்லாம்.
இதெல்லாம் நான் சின்ன வயசாக இருக்கும்போது இந்த கிராமத்துக்கெல்லாம் நிறைய வந்திருக்கேன். இப்போ ரொம்ப வருஷம் கழித்து தான் இந்த கோவிலுக்கு நாங்கள் வரோம்.
அது எத்தனை மணிக்குடா?
இங்கே செல்லியம்மன் கோவிலுக்கு வந்திருக்கோம். மஞ்சக்குடி பக்கத்தில் கீழப்பாளையூருக்குள்ளே அங்கே செல்லியம்மன் கோவில். செல்லியம்மனும் எங்களுக்கு ஒரு குலதெய்வம். இங்கே அபிஷேகம் கொடுத்துருக்கோம். அபிஷேகத்துக்கு அதுக்காக வந்திருக்கோம். என்ன ஒரு கிராமம் இது! என்ன அழகாக பச்சை பசேல்னு வயல்வெளியும், அதுவும் இங்கேயே இருந்துள்ளாம் போல இருக்குது. அப்படி ரொம்ப ரம்யமாக இருக்குது. காற்று, சுற்றி வயல். சின்ன கோவில் தான் செல்லியம்மன். எங்களுக்கு குலதெய்வம் வெங்கடாஜலபதி, வைத்தீஸ்வரன் கோவில். இந்த செல்லியம்மனுக்கும் செய்யணும் அப்படின்னு எங்கள் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறதுனால இன்றைக்கி நாங்கள் அபிஷேகத்துக்காக அபிஷேகம் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்கோம், வந்திருக்கோம். இதுதான் கீழப்பாளையூர். இதுதான் எங்கள் மாமனார் பிறந்து வளர்ந்த ஊர். எங்கள் மாமனாரோட ஊர், எங்கள் பாட்டியோட பிறந்த ஊர் கீழப்பாளையூர். இங்கே எங்கள் சொந்தக்கார இப்போ இங்கே வேத பாடசாலைக்கு விட்டுருக்கா இந்த இடத்துல. இவெல்லாம் இங்கே சென்னைக்கு போயாச்சு. இப்போ வேத பாடசாலை நடக்கிறது இந்த வீட்டில்.
இப்போ மஞ்சக்குடி இந்த கிராமத்துக்கு வந்திருக்கோம். நான் பிறந்த ஊர் இது. எப்போ நான் லீவுக்கு வந்தாலும் திருச்சியில், இந்த திருச்சி தான் நான் வளர்ந்த ஊர். இங்கே வந்தால் இந்த இவாத்தில் தான் வந்து இருப்பேன். என்ன அழகான கிராமம் தெரியுமா? இங்கே வந்த உடனே நான் சின்ன வயசில் இங்கே வந்ததெல்லாம் அப்படியே நினைவுக்கு வருது. இந்த மாமி மாமா வாத்தில் தான் எப்போவும் இருப்பேன். எதுத்தான் தான் எங்கள் பாட்டியாம். இந்த வீடெல்லாம் அப்படியே இருக்குது. இங்கேருந்து கிளம்பிட்டோம். சென்னைக்கு இப்போ கிளம்பி போயின்ட்டுருக்கோம். ரொம்ப மனசு நிறைவாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இங்கெல்லாம் வந்துட்டு போனது. நல்ல சுவாமி தரிசனமும் நல்லா கிடைச்சிது எல்லா கோவில்லையும். சென்னைக்கு கிளம்பியாச்சு. சென்னையில் சந்திக்கிறேன் எல்லாரையும் திரும்ப வந்து. என்னோட இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா ஷேர் பண்ணுங்க. எனக்கு எப்போவும் சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.